ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா 17th அன்னைக்கு வருது. 16th அன்னைக்கு ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறது தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். நீங்கள் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, எங்களுக்கு இப்படின்னா என்னன்னே தெரியல, ஆனால் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அவசியம் கோரிக்கை அனுப்பணும். சரிங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவத்தை கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை அவசியம் செஞ்சுக்கோங்க. ஏன்னா இது நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடி கொடுக்குறேன். இது வந்து நம்ம செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயம், அதாவது பரம்பரை பரம்பரையெல்லாம் சில பேர்த்துக்கு தொடரும் பார்த்தீங்களா. நிறைய விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு பரம்பரை வைஸ் இதெல்லாம் நடக்கவே நடக்காதுங்க, எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எங்களுக்கு எலிஜிபிளே இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கல்ல. அப்பேற்பட்ட விஷயத்தை கூட நகர்த்தி காமிக்குமா இந்த ஒரு விஷயம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை இதுங்க. ஸோ நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் வீடியோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். கவனித்து பாருங்கள். சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் திருப்பி கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் கவனித்து கேட்டால் தான் உங்களுக்கு டவுட் இல்லாமல் புரியும். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ராஜிகா, ஒரு ஹாப்பி நியூஸ். நவமூலிகை யாகனால எனக்கும் என் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. எனக்கு ஜாப் கிடச்சிருக்கு. நான் இன்னிலேருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கேன். எல்லாமே வராகி அம்மனோட அற்புதம்னு சொல்லலாம். அப்புறம் நவமூலிகையோட ஒரு மிராக்கல். நவமூலிகையினால என் லைஃப்பும் மாறிடுச்சு. வராகி அம்மனுக்கு ரொம்ப நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நவமூலிகை யாகத்துக்கு ரொம்ப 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 நன்றி. அப்புறம் ராஜிகா, எனக்கு இப்போ ஃபஸ்ட்டு நவமூலிகை யாகத்துக்கு அப்புறம் செகண்ட் நவமூலிகை யாகத்துலேயே, அதுவும் இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி அப்பவே ஜாபும் கிடச்சி வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். பஞ்சமி அப்பவே ஒரு அற்புதம் நடந்திருக்கு. கண்டிப்பாக VarahiAmman என் கூட இருக்காங்க. என் லைஃப் கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரி மாறும். வராகி அம்மனுக்கு போற்றி போற்றி போற்றி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பஞ்சமியோட பவர் அப்படிங்கிறது அதுதான். பஞ்சமியில் கேட்டால் அடுத்த பஞ்சமிலே அது முடியுது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த விஷயத்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வம் தெரிஞ்சதுன்னா அந்த குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்களோட இஷ்ட தெய்வம், ஃபார் எக்ஸாம்பிள் வராகி அன்னையாக இருக்கலாம், sivan ஆக இருக்கலாம், murugan ஆக இருக்கலாம், எந்த உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கோ அந்த இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டிட்டு இந்த விஷயத்தை செய்யணும். பங்குனி உத்திரம்ங்கிறது murugan உக்கு உகந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதாக இருந்தாலுமே உத்திரத்தன்னைக்கு உத்திர நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்போ நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது பரம்பரை வைஸ் நடக்காமல் இருக்கிற விஷயங்களெல்லாம் கூட நடத்தி காட்டுமா. sithargal குறிப்பில் இதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நடக்காத எப்பேற்பட்ட விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சாத்தியமே இல்லாத விஷயத்தெல்லாம் கூட நடத்தி காட்டுமா இந்த ஒரு விஷயம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு பர்டிகுலராக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணணும். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்களுக்கு டவுட் வரும், பகலில் பண்ணலாமாக்கா, அப்போ எப்போ பண்ணுறது இதெல்லாம் கேட்பீங்க இல்லையா? அதுக்காக வேண்டி இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. இந்த முறையை நீங்கள் எப்போ செய்கிற மாதிரி இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த முறைக்கு நமக்கு என்ன தேவைன்னா பச்சை எலுமிச்சம்பழம், பழமாக இருக்கக்கூடாது, பச்சை காயாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அதனால தான் முன்கூட்டியே சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பச்சை காய் கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம், கடையில் தேடி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது வாங்கி வச்சுக்கோங்க. எவ்வளவுனா உங்களுக்கு எவ்வளவு வேண்டுதல் இருக்கோ அவ்வளவு. இப்போ எனக்கு ஒரு 5 வேண்டுதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் 5 காய் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். 2 வேண்டுதல் இருக்குன்னா 2 காய் வேணும். ஆனால் எலுமிச்சங்காய் தான் வேணும், பழம் உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி காய் வந்து வாங்கி வச்சுட்டு இது ஒன்று வேணும். இன்னொன்று என்னென்னா, சில பேர் இந்த முறைக்கு அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி சில பேர் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு தானம் கொடுப்பாங்க, சில பேர் சேலை எடுத்து கொடுத்து தானம் கொடுப்பாங்க, சில பேர் வந்துட்டு ஜாக்கெட் பிட் வச்சு தானம் கொடுப்பாங்க. இப்படி ஏதாவது ஒன்று இந்த முறை செய்யும் போது நீங்கள் தானம் கொடுக்கணும். அவசியம் இந்த முறை செய்யும் போது தானம் கொடுக்கணும். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு 2 வாழைப்பழம் வச்சு வெத்தலைப்பாக்கு வச்சாச்சு ஒரு தானம் கொடுக்கணும். அதையாச்சும் நம்ம செய்யணும் நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி. இப்படி வந்து பல வகை இருக்குது தானத்தில். உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி அந்த தானம் கொடுக்குற பொருள், இந்த எலுமிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே நான் சொன்னேன் இல்லைங்களா, யாரை நினச்சி நீங்கள் அதை பண்ணுறீங்க, உங்கள் இஷ்ட தெய்வமாக உங்கள் குலதெய்வமாக எந்த தெய்வத்தை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை உங்கள் கையால் மஞ்சள் பிடிச்சி வைங்க. பிள்ளையார் பிடிச்சி வைக்கிற மாதிரி அவங்கள மஞ்சளில் ஆவாகனம் பண்ணி அவங்கள நீங்களே கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். அப்போ மஞ்சள் பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. மஞ்சள் பிடிச்சி வைக்கும் போதே, அதாவது நீங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி மஞ்சள் பிடிப்பீங்க இல்லையா, அப்படி பிடிச்சி வைக்கும் போதே உங்களை பிடிச்ச எல்லா கஷ்டங்களும் சரியாக போகுது, எனக்கு ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு, இப்போ தான் எனக்கு நேரம் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டே அந்த மஞ்சளை நீங்கள் பிடிச்சி வைக்கணும், சரிங்களா? நல்லா பிள்ளையாராட்ட பிடிச்சி ஒரு வெற்றிலையோ இல்லை வாழை இலையோ அரச இலையோ எந்த பச்சை இலை கிடைக்குதோ அந்த இலை மேலே அந்த ஒரு பொட்டு வச்சு அந்த பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுருக்க அந்த மஞ்சளுக்கு ஒரு பொட்டு வச்சு நீங்கள் வச்சுக்கோங்க.
இப்போ என்ன செய்யணும், அடுத்த ஸ்டெப் ஃபஸ்ட்டு வந்து இதை செஞ்சு வச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த முறைக்கு போகணும். அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த முறை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாம பீரியட்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா அவசியம் இதுக்கு ரூல் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி பிள்ளையார் பிடிச்சி வச்சாச்சா, பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி உங்களாலான தானம் கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தான பொருட்கள் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு ஜாக்கெட் பிட்டு வாங்கி கொடுக்க போகிறீங்க, உங்களுக்கு ஒரு 9 வகையான பிரச்சனை இருக்குது. அப்போ 9 எலுமிச்சங்காய்களை வாங்கிட்டு அந்த தானம் கொடுக்குற பொருள் அது ஒரு ஜாக்கெட் பிட்டாக இருக்குன்னா அந்த ஜாக்கெட் பிட்டை வச்சு அதுக்கு மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கணும். இதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே பச்சரிசி நிறச்சி வச்சுக்கணும். வாழை இலை போட்டு அது மேலே பச்சரிசி நிரப்பி அது மேலே நீங்கள் தானம் கொடுக்குற பொருளை வச்சு அது மேலே அந்த எலுமிச்சங்காயை வச்சு நீங்கள் வைக்கணும். புரிஞ்சுதுங்களா? இப்போது நீங்கள் தானம் கொடுக்குற பொருள் வந்துட்டு வெறும் வெத்தலை பாக்கு 2 பழம் மட்டும்தான் நான் வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் அந்த வெத்தலை பாக்கு 2 பழத்தை வச்சுட்டு அது மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. இப்படி தானம் கொடுக்குற பொருள் மேலே அந்த எலுமிச்சங்காய் இருக்கணும். எத்தனை வேண்டுதல் இருக்கோ அத்தனை நீங்கள் வச்சு கொடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வச்சு நல்லா மனசார பச்சரிசியெல்லாம் நிறச்சி இது மேலே வச்சு நீங்கள் பண்ணிட்டு நல்லா மனசார நல்லா வேண்டிக்கோங்க. நம்ம கேட்குற விஷயம் நடந்துரும். ஏன்னா உத்திர நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. உத்திர நட்சத்திரம் வர அன்னைக்கு நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இப்படி நம்ம தானம் கொடுத்து இந்த விஷயத்த செய்யும் போது கண்டிப்பாக நடத்தி காட்டும். அதனால சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. உத்திர நட்சத்திரத்தில் பங்குனி உத்திரம் எல்லாம் சேர்ந்து வரனால முருகனோட நாமத்தை கூட நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட இஷ்ட தெய்வ நாமத்தை நீங்கள் சொல்லலாம். ஏன்னா எந்த தெய்வம் நினச்சிருக்கீங்களோ அந்த தெய்வத்தோட நாமத்தை சொல்லலாம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் சொல்கிறனால நான் murugan நாமம் நான் சொல்ல சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரோ, இப்போ நீங்கள் saibaba பற்றி சொல்கிறீங்கன்னா சாயப்பா நமோ நம சொல்லுங்கள். இல்லைன்னா வராகி அன்னையை சொல்கிறீங்களா ஓம் ஜெய் வராகி சொல்லுங்கள். sivan ஐ சொல்கிறீங்களா ஓம் நம சிவாயா அப்படிங்கிற நாமத்தை சொல்லுங்கள். இப்போ உத்திரத்தன்னைக்கு உத்திர நட்சத்திரத்தில் பங்குனி உத்திரம் எல்லாம் சேர்ந்து வரனால முருகனுக்கு உகந்த ஒரு நாளாக அது வரனால முருகனோட இந்த நாமத்தை கூட நீங்கள் சொல்லலாம். அருகுருநாதா போற்றிவோம். இது வந்து ரொம்ப மகிமை வாய்ந்த ஒரு மந்திரம்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள் குறிப்பில். நீங்கள் எப்பெல்லாம் முருகனோட பூஜைகள் எப்பெல்லாம் செய்கிறீங்களோ அப்பெல்லாம் அருகுருநாதா போற்றிவோம் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாக இருக்கனால நம்ம எது நினச்சி சொன்னாலும் அது நடக்கும். ஆபத்து காலத்தில் கை கொடுக்கும். நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் துடைக்கக்கூடிய ஒரு மந்திரமாக பார்க்கப்படுது. உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு இந்த முறை சொல்லும் போது எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த மந்திரம் சொல்கிறீங்களோ அந்த மந்திரம் வேலை செஞ்சு நம்ம கேட்குற விஷயத்த சூப்பராக செஞ்சு முடிக்கும், சுபமாக செஞ்சு முடிக்கும், அசால்ட்டாக செஞ்சு முடிக்கும். என்னென்னலாம் இதுக்கு வார்த்தை இருக்கோ அத்தனை வார்த்தைகளையும் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இது ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவசியம் இந்த முறையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு உத்திர நட்சத்திரத்தையும் இதை நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நாளைக்கு வந்து ஸ்பெஷல் டே அப்படின்றனால முக்கியமான விஷயங்களெல்லாம் இந்த நாளில் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஸ்பெஷல் டேக்குன்னு ஒரு பவர் இருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் அதீதமாக செயல்பட்டு நம்ம கேட்குற விஷயத்த சீக்கிரம் செஞ்சு முடிக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறேன். சப்போஸ் நீங்கள் நாளைக்கு மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த உத்திர நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, அப்போ நோட் பண்ணி வச்சிருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதே மாதிரி பண்ணுங்க. மின்னல் வந்துட்டு எவ்வளோ வேகமாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த மின்னலை விட வேகமாக வந்து இது ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். அவசியம் ஏதாவது ஒரு பொருள் தானம் கொடுத்தாகணும் இந்த முறை செய்யும் போது. உங்கள் சக்திக்கு தகுந்த பொருள் அது எதுவாக வேணால் இருக்கலாம்.
என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இந்த வழிபாட்டில் ஒரே நேரத்தில் நீங்கள் 100 வேண்டுதல் கூட வைக்கலாம். அவ்வளோ அசால்ட்டாக நடக்குமாமாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறங்கிறதே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக இருக்கனால அதனால் அவசியம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சு முடிச்சு ஒரு 1 மணி நேரமோ இல்லை 2 மணி நேரமோ கழித்து நீங்கள் தானம் கொடுக்க வச்சுருந்த அந்த பொருளெல்லாம் எடுத்து தானம் கொடுத்துருங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலையோ உங்கள் ரத்த சொந்தத்துலையோ கூட கொடுக்கலாம். உங்கள் தங்கச்சிக்கு, உங்கள் பெரியம்மா பெரியப்பாக்கு அப்படி கூட நீங்கள் தானம் கொடுக்கலாம். பக்கத்து வீட்டில் கொடுக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு கூட நீங்கள் தானம் கொடுக்கலாம். நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அந்த பொருளை எடுத்துக்கொண்டே கோவிலில் வரவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கலாம். சரிங்களா? இந்த முறையை நீங்கள் வீட்டில் வச்சு செய்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா கோவிலுங்கும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு இதை உட்காந்து செய்யறதுக்கு உங்களால் முடியாது. அதனால வந்துட்டு நீங்கள் இப்படி செஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே போல் வந்துட்டுங்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த எலுமிச்சங்காயெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த எலுமிச்சங்காயெல்லாம் பத்திரமா அது காயிற வரைக்கும் வீட்டில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த எலுமிச்சம்பழம் காய காய அதோட சக்தி கூடி சீக்கிரம் நடத்தி காட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால பச்சரிசியும் தானம் கொடுத்துருங்க. அந்த பச்சரிசி வச்சுருக்கீங்களே அதையும் நீங்கள் தானம் கொடுத்துடலாம். இல்லைன்னா அந்த பச்சரிசி உங்கள் வீட்டில் நீங்கள் பொங்கல் வச்சுக்கலாம். இப்படி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. பல விஷயங்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. எவ்வளோ விஷயம் வச்சாலும் நடக்கும். அவசியம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.